விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐந்தாம் தேதி விழுப்புரம் மாவட்டத்திற்கு அரசு மற்றும் கட்சி நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வருகை தருவதை முன்னிட்டு மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லக்ஷ்மணன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெற்றது. விழுப்புரம் மத்திய மாவட்டத்திற்கு அரசு மற்றும் கட்சி நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வருகின்ற ஐந்து மற்றும் ஆறாம் தேதி வருவதையொட்டி விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லக்ஷ்மணன் தலைமையில் விழுப்புரம் கலைஞர் அறிவாலயம் தளபதி அரங்கில் மாவட்ட பொறுப்பாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய மத்திய மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் லக்ஷ்மணன்,
உருவாக்கப்பட்ட பிறகு நம்ம நம்முடைய மாவட்டத்திற்கு முதல் முறையாக வருகை பெற இருக்கின்றார் நம்முடைய இளந்தலைவர் அவர்கள். வருகையை மிக சிறப்பாக வரவேற்கத்தக்க வகையில அவருடைய வருகை இருந்திட வேண்டும். அது உங்கள் கையில தான் இருக்கிறது. அதை நீங்கள் வெற்றிகரமாக முடித்து கொடுக்க வேண்டும் என்று அன்போடு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
மேலும் இந்நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ், மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, பொறுப்புக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் கண்ணப்பன், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் பிரேமா குப்புசாமி, மாவட்ட துணை செயலாளர் இளந்திரையன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தினகரன், கழக வழக்கறிஞர் சுவை சுரேஷ் மற்றும் ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர் சார்பு அணி அமைப்பாளர்கள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.